மாற்றி குத்து.
என்னடா
ஆறி கொஞ்சம் லைட்டாக தான் சூடு இருக்கும். அப்படியே ஊற்றி கொடுக்குறியால கேட்டாரு.
குறி உரைத்தால் என்ன கொடுப்பாய் அம்மையாரே?
ஏய் சரி,
அம்மையாரே, கோடையால் மகிழ கூறிடுவாயே தாயே. அப்படி நான் உங்களுக்கு குறி உரைப்பதாக இருந்தால் எனக்கு சன்மானமாக என்ன கொடுப்பீங்க?
என்ன முத்து, இங்க வாடாங்க. பாத்தியாடா, என்ன வேணும்னு கேட்டா அவ
எப்படிமா? ஆ
இப்போ இடிக்காத வருவாங்க எல்லாம்.
எம்மா திமிரி இருக்கும் பாருடா அவளுக்கு.
இப்போ நாடகம் பார்க்க
நீ என்ன கொடுப்பேன்னு நம்மளையே திருப்பி கேட்கிறா பாருடா.
அடுத்தவங்க
உனக்கு ஏன்னா அவங்க வந்து எங்கிறாங்க, மேல்மலை நாட்டில் இருக்கிறாங்க.
ஆமா
நம்ம கையில வந்து என்ன பொருள் இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியுமா?
சரி,
ஆனா நம்ம வாயை திறந்து சொன்னாதான் அவங்களுக்கு தெரியும். நம்ம விடக்கூடாது.
அப்படியா? என்ன நம்மிடத்திலே முத்து ரத்தினம் பவயம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது நவரத்தினங்களும் பொன் பொருள் வெள்ளி நகைகள் நிறைய இருக்கின்றது.
ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆமா.
அது அத்தனையும் எப்படி தெரியுமா தருவேன்?
எப்படி கொடுப்பீங்க? ஆ, ஆ,
அம்மா குரமாது, அது கூற கூட தான் நிறையவே, கூற கூட தான் நிறையவே, அது கூற கோடி ரத்தின புஷ்பங்கள் தாரே. அம்மா குரமாதி, அப்படி முத்து ரத்தின பவழங்களும் பொன் பொருள் வெள்ளி நகைகளும் உன் குற கூட நிறைய கொட்டி கொடுக்கிறேன்.
ஆ, ஆ, ஆமா, ஆ, ஆ,
அதை வாங்கி கொண்டு எனக்கு குறியுரைக்க வேண்டும்.
ஆமா
என்ன கூறுகின்றாய்?
தாயே, உங்க முத்து ரத்ன பவழா வேண்டாம் அம்மையாரே. ஓ அம்மையாரே, தாயே, ஏ தம்பியே,
அம்மா குரமாதி,
இந்தா வந்துட்டமா.
ஏ அம்மா கொடுக்கிற பச்சை பவழம் மாணிக்கம் மரகதம் கோமேதகெல்லாம் எங்க மேல் மலை நாட்டு மலை மலையா இருக்கிறதெல்லாம் வேணாம், வேற என்ன இருக்குதா சொல்ல சொல்லு.
ஆ எம்மோ பாத்தியா, பச்சை பவளம் முத்து ரத்தினம் கோமேதகம் வைரம் வைரூரியம் புஷ்பராகம் மாணிக்கம் இது மொத்தமே அவங்க மேல் மலை நாட்டில் கூட மலை மலையா
ஏண்டா
மலை மலையாக இருக்குது.
குவிஞ்சிக்குதான்.
என் அம்மா தடுப்பு இருக்கும் பாடுறா அவளுக்கு.
அப்படி பார்க்க போனா இந்த அம்மா பானகாட்சி கோச்சாட்டுங்குது.
முத்து ரத்தினம்லாம் ஒரு வேளை இந்த மலை இந்த குண்டு இந்த பாறையெல்லாம் பார்த்துட்டு முத்து ரத்தின பவயம் நினச்சிக்கிறாள் நான் தெரியல.
ஆ யாருக்கு தெரியும்? இந்த கிரேதாய கொத்துல தங்கமலையா இருந்துச்சா திருவண்ணாமலை, அதுக்கு அடிப்பால அக்னி மலையா தாங்குது.
சரி, ஏண்டா வேற ஏதாவது கொடுத்து பார்க்கலாமா?
வேற எதனா கொடுமா.
அப்படித்தானே?
ஆ, ஆ.
அம்மா குரமாதி, அப்படி பச்சை பச்சை தாய் மனசாரே அது கூறம்மா.
பச்சை பதக்க தாய் பதத்தாரே பாவத்தை ஏன் அளித்தாரே. அம்மா குரமாது, எங்களுடைய திருமணத்திற்கு அந்த ஆதிசேஷனாகப்பட்டவர் திருமண பரிசாக ஒரு பச்சை பதக்கத்தை எங்களிடத்திலே அன்பளிப்பாக கொடுத்தார்.
ஆ ஆமா. ஆ
ஆதிசேஷனே நம்ம கையில கொடுத்துக்கிறாப்ல.
அப்படியா?
ஆமா, அதனுடைய அந்த பதக்கத்திற்கு விலை மதிப்பே கிடையாது.
ஆ ஆ
அது எனக்கு ஒரு பெரிய பொருட்டல்ல.
ஆ
அதை நான் உங்களிடத்திலே உன்னிடத்திலே தருகிறேன்.
ஆ ஆமா.
அதை வாங்கிக் கொண்டு நீ எனக்கு குறியுரைக்க வேண்டும். என்ன கூறுகின்றாய்?
தாயே அண்ணனே ஆனேகம் அண்ணனே ஆனேகம் உண்டே எங்கள் வெள்ளி மலையில். ஆபரண புஷ்பமெல்லாம் வேணும் அம்மா. தாயே என் தம்பி வா தம்பி வா.
அம்மா குரமாது,
இதான் வந்துட்டேம்மா.
என் தம்பியே, அம்மா பச்சை பதக்கம் கொடுக்குற பச்சை பதக்கம் கொடுக்குது.
ஆ ஆ
தம்பிங்க பாத்தியா, இதுதான் என்ற பச்சை ஒரிஜினல் பச்சை பதக்கம்.
உமா கோல்டு.
ஆ தம்பியே, அம்மா போட்டுக்கிறது தான் உமா கோல்டு, இதுதான் ஒரிஜினல் ஒரிஜினல்.
ஆ இதுனா நைன் ஒன் சிக்ஸா?
ஆ
ஆ ஆ ஏமோ அந்த அம்மா அது பாரு நைன் ஒன் சிக்ஸு. உன் தூ ஊம்புக்காரில் எடுத்ததா? ஓ பொட்டிக்கார, ஓ பொட்டிக்கார, அம்மா வந்து ஊம்புக்காரில் எடுத்துன்னு வந்துக்குது.
ஓ ஏய் ஏன்டா டே பூம்புகாரா?
இந்த அம்மா வந்து சப்பளத்தில் எடுத்துன்னு வந்தது.
ஏய் என்ன தம்பி
சப்னம் சப்னம் சப்னம்.
ஏய்
சர்ப்பணம்.
ஏண்டா அவ போட்டுங்கிறது ஒரிஜினலு, நான் போட்டுங்கிறது உங்க அம்மா கோல்டாண்டா.
ஏம்மா நம்ம போட்டுக்குது எங்க அம்மா கோல்டு தான். இதுல வந்து கலப்படம் ஜாஸ்தியாக இருக்குதான் அவங்களுக்கு.
ஆ
அப்படியே நைன் ஒன் சிக்ஸ்.
ஏண்டா என்னடா இது, எதை கொடுத்தாலும் இது எங்க கிட்டக்குது, இது எங்க கிட்டக்குதுன்றால.
ஆ ஆ
ஏண்டா வேற ஒரு பொருள் ஒன்று இருக்குடா என்கிட்ட, ஆ கொடுத்து பார்க்கலாமா?
என்னதும்மா? ஆ ஆ நீ கொடுத்து பாரு.
கொடுத்து பார்க்கலாமா? ஏண்டா அம்மா குரமாது,
ஆ கொடுத்து பாரு.
ஆ
அடி தாலி பதக்க தாய்
அடி தாலி இருக்கும்.
ஏன்டா இம்சி எடுக்கிறீங்க? அந்த ஆள் நல்லா இருக்கிறான்டா.
அடி உன் தாலி இறக்கும்.
நீ என்ன அவன் என்ன ஓட்டிக்கார மிருதக்கார அவன் என்ன கூலி சொல்லுவா?
ஓ ஓ டே
ஏய்
குறிடா குறிடா குறி குறி.
ஆ அவன் என்ன குறி சொல்லுவா?
ஆ அதுக்காக
அதுக்காக உன் தாலி அறுத்து கொடுக்குறேன்றிய.
அந்த ஆளு வந்தா
காட்டுக்கு போன மகாராஜா வீட்டுக்கு வந்து யார் அவ பொண்ணே பாடு, யார் அவ,
எங்கடி
ஏய் ஐயோ
யார் அவ தேடியா?
ஓ மாட்டிக்கினியா?
அப்படின்னு உன்னை கேட்பாருமா
மகாராஜா கேப்பாரு.
அவர் என் கணவரா?
மகாராஜா கேட்பாரு.
அவர்லாம் அப்படிலாம் கேட்க மாட்டாரே, கேட்க மாட்டாரா?
அவர் கேட்க மாட்டார். அவர் ஒரு வேளை காட்டுக்கு போய் வந்து அவசரத்தில் கேட்டா கூட கேட்பாரு. தாலி அங்கடி தேவடியான்னு கேட்டா என்ன பண்ணுவான்?
ஏய், நான் என்ன தாலியாடா அர்த்தம் கொடுக்குறேன்னு சொல்ல வந்தேன்.
ஆ
அட திருடனுக்கு வந்த பையா, நான் அணிந்திருக்கக்கூடிய
என் முன்னாடி எதுவுமே ஏமோ என் முன்னாடி எதுவுமே தான். முந்தா நேற்று என்ன பண்ண மாமா? மாமா முந்தா நேற்று குடுக்குடுக்காரன் எங்க வீட்டுக்காரன்
ஓ குடுக்குடுக்கா குடுக்குடுக்காண்டா.
குடுக்குடுக்காரன் வந்துக்கிறான்.
நாக்கு போய் அப்புறம் மாட்டிக்கிறேன் உனக்கு.
ஆ மாடிச்சு நானா பண்ணிட்டேன். குடுகுடுக்காரன் வந்து குடு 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 குடுன்னு ஜக்கம்மாவாக்கு ஜக்கம்மாவாக்கு உங்க வீட்டுல உன் ஆம்பியாருக்கு ஒரு ஆபத்துக்கு குணமா ஒன்னா உன் தாலி அத்து குடுறேன்னு வாங்கி கொடுக்குறான்.
ஆ அட கடவுளே.
ஆ அது மாதிரி கேட்டு நீங்க அத்து குத்துன்னு வந்தாவா?
ஏய், நான் அணிந்திருக்கக்கூடிய தாலி பதக்கத்தை போன்று வேறொரு பதக்கத்தை தருவதாக கூற வந்தேன்டா.
ஆ
அந்நேரத்துல தாலியா இருக்காது, ஐயோ தாலியா இருக்காது, தாலியா இருக்காது.
அவங்க வீட்டுல எவ்வளவு பொன் பொருள் இருக்குது, அது போல ஒரு பொருள் தானே கொடுக்குறாங்க.
பொருள் தான் கொடுக்குறேன். அப்ப உன் தாலி அத்து கொடுக்கலையா?
அந்த மாதிரி ஒரு பதக்க மாட்டேங்குதுடா.
பதக்கண்டா.
இதுதான் தெரிஞ்ச நான்
அம்மா குரமாது, அடி தாலி பதக்க தாய் வதந்தாலே தாலி பதக்க தாய் வதந்தாலே.
ஆ
அம்மா குரமாது, நான் அணிந்திருக்கக்கூடிய தாலி பதக்கத்தை போன்று வேறொரு பதக்கத்தை தருகிறேன்.
ஆ ஆ ஆ
அதை வாங்கிக் கொண்டு நீ குறியுரைக்க வேண்டும். என்ன கூறுகின்றாய்?
ஏ தம்பி வாய்ப்படி, அம்மா சொல்ற பொருள் அத்தனையும் என்கிட்ட இருக்குது.
நான் வந்துட்டமா. ஆ
அதனால நான் கேட்கிற பொருள் நீ கொடுக்குற என்கிட்ட சத்தியம் பண்ணு.
சத்தியமா கொடுக்குறமா.
அட திருடனு பண்ண பையா, ஏண்டா பொன் பொருளை கொடுக்குறோம் வேணான்றா, தாலி பதக்கத்தை கொடுக்குறேன்ற வானான்றா, பச்சை பதக்கத்தை கொடுக்குறேன்ற அது வேணான்றா, கடைசியில சத்தியம் கேட்கறா, அவளும் கேட்கறா, நீ சத்தியம் பண்ணி கொடுக்குறியே, அவ என்ன
ஆ ஆ ஆ ஆ
சொல்லு சொல்லு.
வேற எதுனா கேட்க போறாடா?
என்ன கேட்க போறா?
இருப்பா இருப்பா இருப்பா.
என்ன கேட்க?
யாரு இரு? அவ என்னவாப்பா?
டேய் என்ன கேட்க போறாடா?
ஏய்,
என்ன கேட்க போறா?
எனக்கு காது செவிட செவிட்டு காலா பூச்சி வர வர எனக்கு மூணு நாளைக்கு மூணு ஜோராயிடுச்சு பாரு.
ஆ
காது சரியா கேட்காது பூச்சி.
ஆ
அவ என்ன கேப்பா?
ஒருவேளை அவ பிறந்ததுமே வேற எதனா வச்சு தேய்ச்சி விட்டாங்க.
ஏமா ஆடுறது வந்து தான் நான் கெட்டு போட்டேன். ஏமோ அவ மேல் நாட்டு குறத்தி பாத்தியா, கீஞ்சு போன துணி.
ஆ ஆமா சரி.
ஆ கை கைகளை கை குழந்தை ஒன்று எடுத்துன்னு வந்துக்கிறா.
ஆ ஓஹோ, ஆடா அடா அடா, இதுரா நம்ம ரேஞ்சுக்கு நம்ம கேட்டோம்டா, அவ ரேஞ்சுக்கு கொடுக்குறேன்னு எதனா சொல்லியிருக்கணும்.
அதுக்கு எதுனா சாப்பாடு கேப்பா, இல்லை மாற்றி உடுத்திக்கிட்டு உட எதுனா கேப்பா. அதனால சத்தியம் பண்ணுமா, நீ போய் பெருசா கோவம் முடிச்சுக்கிற. ஆ ஆ
அதை கொடுக்க மாட்டோமோ என்னன்னு சொல்லிட்டு அவ கேட்க.
அதனால தான் சத்தியம் பண்ண. நான் தப்பா நினச்சிக்காது, நம்ம களை ஏமாத்துறங்க இது.
அப்படியா? சரி சரி சரி, கேட்க சொல்றா.
ஏமா கேளுமா, நான் சத்தியம் பண்ணிக்கிறேன், நீ கேளுமா.
ஏ தம்பி, என்ன பொருள் கேட்குமா?
ஆ
தாயே, இங்க சென்ன தவிர சம்மதம்.
ஐயோ
ஐயோ அட பாவி,
ஏம்மா,
அட பாவி,
அவ இப்படி உன்னை வாப்பா
அட திருடனுக்கு வந்த பையா,
நீ சொல்லிடு அம்மா.
நான் அப்பவே சத்தியம் பண்ணி கொடுக்க வேணான்னு சொன்னேடா.
நீ சொன்னதை நான் வைக்கலையே அம்மா.
கேட்டியாடா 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 திருடனுக்கு வந்த பையா,
ஏம்மா, நீ வந்த பூமேடி அம்மா. எம்மரப்பு ராஜாத்தி, இந்த கீப்பத்தர சீமையில உன் ஆம்பியானுக்கு தெரியாதோ நீ வந்தாங்கிட்ட போனியம்மா.
ஏன்னா இதுவா அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்றது நீ?
அட திருடனுக்கு வந்த பையா, அவ கேட்காததை கேட்டு விட்டான்னு நான் அழுகிற திருடனுக்கு வந்த பையா, நீ சத்தியம் பண்ணி
ஓ
போனது வந்தெல்லாம் சொல்றீ ஏடா?
கொடுத்துக்கிற ஏண்டா?
ஏம்மா, நீ தும்ப பூமேடி அம்மா.
ஆ ஆமாண்டா.
அடி பண்ண ஒத்தவாடியா அதானா
ஆ அதேதான்.
இந்த கீப்பத்திர சீமையில உன் ஆம்பியானுக்கு தெரியாதோ நீ துலங்கிட்ட போனியம்மா.
எதிர்பார்ப்பு தான் பாட்டு வரும்.
எதிர்மார்க்கு தாத்தா எதிர்க்கு உட்காந்து
ஏடா டேய் ஏறா ஏடா கம்னாடி, அது தெரிஞ்ச தெரியாது நடந்துருக்கு. அத்தலமா அந்த சத்தியத்துக்கு சொல்லுவாங்க.
அடியில வைக்கிறாரு
எதிர்மார்க் குடும்பம் உட்காரு.
அட திருடனுக்கு வந்த பையா, அவ கேட்காததை கேட்டு விட்டாளாடா.
நீ உக்காரு. ஏம்மா, உன்னை கோளாறுல கேட்டாங்கடியோ,
அட பாவி, ஆமாண்டா.
உன்னை பார்த்துட்டு கோளாறுல கேட்டாங்கடியோ. இந்த கீப்பத்திர சீமையில உன் ஆம்பியாளுக்கு தெரியாதோ நீ போய் பேரி. ஏம்மா, இரு, ஏற்கனவே ஆபரேஷன் பண்ணி நின்னுக்கிற தையல் விட்டுட்டு போகுது.
அட பாவி, அவ கேட்காதத
அவன் உன்னை இப்படி வாப்பான்னு
ஏப்பாடுடா டேய், ஏன்டா எங்க எம்டி எடுக்கிற?
அவ இப்படி கேப்பானே எனக்கு தெரியாதடா பாவி, அவ கேட்காததை கேட்டுவிட்டாளடா.
உன்னை மண்டியா. ஏம்மா, அவ கேக்குறாளா உன்னை மண்டியா அவளை கேட்டாங்கடியோ. என் ராஜா இந்த கீபத்திர சீமையில உன் ஆம்பியானுக்கு தெரியாத நீ மதமே அறியாளி. ஏமா என்னத்துக்கு ஐயா சீ உக்காருன்னு கொஞ்ச நேரம். இப்பதான் கிட்ட வந்து உக்காரு.
அட பாவி,
நீ ஐவாதிரி வேணும்.
அவ கேட்காததை கேட்டு விட்டாடா. திருடன் திருடன் ஐயா.
ஏம்மா குளிருக்கு இடமாக்குது. ஏம்மா அவன் என்னம்மா கேட்டா?
என்னடா இது
இருமா மார்க் எதிர் மார்க் குத்து நைவத்து இப்படிதான் வசதியா இருக்கும்.
என்ன வேலை
ஏம்மா ஏம்மா நீ சாமந்திப்பு மேனி அம்மா, உன் மேனி எப்பேற்பட்டது தெரியுமா?
சொல்றா?
நீ சாமந்திப்பு மேனி அம்மா, உன் ஆம்பியானுக்கு தெரியாதோ நீ சந்து சந்தியா போனி அம்மா.
ஏண்டா சத்தியமணி குட்டியே அவ கேட்காததை கேட்டு விட்டாளே கேட்டு விட்டாளே கேட்டு விட்டாளே.
ஏன்னா என்ன கேட்டாங்களா? அது விளக்கமா கேட்கல. சந்தைக்கு போனா இது போனா இதெல்லாமா கேட்பாங்க.
அந்த அம்மா போய் வந்து நான் பார்த்தது மொத்தம்.
ஏன்னா காய்கறி வாங்க சந்தைக்கு போயிருப்பாங்க.
அதை கேட்கலடா, அதை கேட்கல.
ஆ ஆ
சத்தி பண்ணி குத்துட்டு அதுக்கு என்ன பண்ணலான்னு அதை கேக்குறாங்கடா.
அதை கேட்டியா?
அதை தாண்டா கேட்க திருடன் பையா.
அம்மா இது தெரியாதான் நானும் நேரம் வேதனைச்சிங்க. ஏம்மா இதுக்கு நீ கவலைப்பட தேவையில்ல. இதுக்கு அப்படி ஓடு ஓடு இது வாங்க.
ஆடா பாவி, அவ சென்னல்ல கேட்டாளாடா, குறிப்பா சென்னல்ல கேட்டாளாடா.
நீ தான் தப்பு பண்ணிட்ட.
போகும்போது என்னடா சொல்லிட்டு போனார் மகாராஜா?
இருமா, அவன் ஜன்னல் கேட்டான்னா நம்ம ஊர்ல மகாலிங்க அண்ணங்கிறாரு. ஆறுக்கு அஞ்சு ஓணுமா, அஞ்சுக்கு ஆறு ஓணுமா, சிமெண்ட்ல ஓணுமா, செங்கல் ஓணுமா, மரத்தில் ஓணுமா, கண்ணாடியில் ஓணுமா, பிளவுட்ல ஓணுமா, கம்பியில் ஓணுமா அப்படி சொன்னோம்னா அவருக்கு ஜன்னல் செஞ்சு கொடுக்க போறாரு.
ஆடா செவிட்டு பையா, செந்நெல்லுடா, சென்னல்
ஆ நெல்லா
நெல்லுடா நெல்லு.
தானியம்.
ஆமா.
ஆ
ஏண்டா மகாராஜா என்னடா சொன்னாரு?
ஆ அடி பெண்ணே பானு, உங்கள் சொல்லிட்டு போனதுமா.
ஏய் ஓ, என் கணவர் கூறினார்.
ஆ அடி பெண்ணே பானு, நானோ பஞ்ச பாண்டவரை ஐவரையும் கானகத்திடமாக தேடி செல்கிறேன்.
ஆ ஆமா
நான் தேடி சென்றிருக்கும் நேரத்தில் யாராவது அரிதேசி பரதேசி ஜோயவன் கங்கவன் கத்தி சொல்லி கவிப்பாடி யாராவது வந்து தானன்னு கேட்டா உணவுன்னு போடு, சென்னல் கேட்டா வறுத்து போடு, வறுத்து போடு, வறுத்து போடு.
ஆமாண்டா, ஞாபகம் வந்துச்சுடா. அவ சென்னல்ல கேட்டால.
ஆ
ஏண்டா நீ போய் உன் பொண்டாட்டி ஓடு இருந்தா வறுத்து வாங்கினோடா.
இப்பதான் தேடிங்கிற ஆப்பிள் ஒன்றும்.
வேற யாருன்னா ஓடு யாருன்னா
ஆஹா அதெல்லாம் கிடையாது.
புது ஓடு தேடிங்கிறான் அவன், இன்னும் ஆப்பிடல.
ஏன் பாசண்ணா உன் ஓடு பெருசா இருக்குமா?
அது வீண்டு விட்டு போச்சு.
ஓடு விழுந்து போச்சா? சம்பத்தனோ பாசண்ண ஓடு வந்து கோடு விழுந்து போச்சா? ஒன்றும் வேலைக்கு ஆகாதான்.
யார் பாசானந்தா? அது வெடு போயிட்டு போய்க்குது பாலம் பாலமா. தண்ணி விட்டா
ஒன்று செட் ஆகாதா? ஏமா சரி,
டேய் இவனுங்கெல்லாம் கேட்க தாண்டி முன்னாடி ஒல்லி வச்சு
அதுதான் தேடிக்கிறேன், எனக்கு கிடைக்கலையா?
ஏய், எடுத்து ஒரு ஓடுக்குது வச்சுக்கிறியா?
அது வேணாடாப்பா, நீ வச்சுக்கோ.
வேண்டா.
ஏமா என் ஓடு இப்ப நான் வீட்டு வேலைக்காரன், என் ஓடு போட்டனா அந்த அம்மா வாங்குமா?
சரி ஆ சரி.
என் உன் ஓடு பேச்சாகுத கூட.
ஆடா பாவி, என் ஓட்டு போட்டு வர்த்தா அனல் தாங்காதுடா.
ஆ ஏமா உங்க மாமியாளுக்கு பழசு நல்லா இருக்கும்.
ஏய், தங்கத்தால் ஆன ஓடுகள் நாங்கள் வைத்திருப்பதெல்லாம் வச்சு டீ எத்தனை என்ன
ஆ ஆ
ஏ உருவி போடாது
உருகிடும்டா, உருகிடும்.
தங்கத்து ஏமா உங்க உங்க மாமியாருக்கு வெங்கலம் நல்லா இருக்கும்.
ஏய், அதனால நிறைய ஓடுகள் இருக்கும், அதுல போய் வறுத்து வாங்கின்னு வா.
ஆ ஆ நீ கவலைப்படாத, எத்தனையோ ஒரு குட்டி சவுறு கொடுக்குது நம்ம ஏரியாவில்.
நீ போய் வறுத்து வாங்கின்னு வா.
அப்படியே ஆகட்டும்.
அம்மா குரமாது, நீ கேட்கின்ற செந்நெல்லையும் தருகிறேன்.
ஆ ஏ ஏ
இருந்தாலும் பூ நீ குலதெய்வத்தை வேண்டுவாய் அல்லவா?
ஆமா.
மீண்டும் மீண்டும் குறியுரைக்க வேண்டும்.
ஏ
அப்படி குறியுரைக்க வேண்டும் என்றால் உன் குலதெய்வங்களை வேண்டுவாய் அல்லவா?
ஏ ஏ ஏ
அதனால் பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன வேண்டும் என்று கேட்டால் அதையும் நான் தருகிறேன்.
ஏ தாயே, இங்கே அள்ளிய சாணாமி ஆகலக்கரை
அம்மா குரமாதி,
அழகான பசுமாட்டு சாணம் கொண்டு வந்து நன்றாக தரை மெழுக வேண்டும்.
ஏ ஓய்யா
ஓ
ஏய் கேட்டியாடா?
சைலண்ட் சைலண்ட். என்னம்மா
ஏண்டா அழகான பசுமாட்டு சாணத்தை எடுத்துட்டு வந்து தொளிக்கணுமாண்டா?
எத்தாண்டமா இதோ போறேன் பாரு.
சாணி மச்சான், சாணி போடுறதுல கெட்டிக்கார நாட்டுங்குது.
என்னடா சாணி? டேய்
டேய் கரிசியா தாண்ட பாரு.
ஏய், யாரா
டேய்.
ஓ
என்ன சாணி தான் போட்டு?
டேய் பாவி, என்னடா ஒரே நாத்தா அடிக்குது?
ஓ எருமாட்டு சாணிமா.
எருமாட்டு சாணமா அது?
பெண்ணா பெண்ணா நீ
ஆட திருடனுக்கு பண்ண பையா, எருமாட்டு சாணம் எக்கியத்துக்கு உதவுமாடா?
ஏதோ ஒரு சாணி பஸ்தனே தொலைச்சிட்டா.
டேய், அங்க எருமாடு சாணி தான் இருந்துச்சா?
சொல்லிடா.
பசுமாடு சாணி இல்லையா?
இல்லப்பா, பசுமாட்டை உள்ள கட்ட, எருமாட்டை வெளி கட்ட, அதனால எருமாட்டு சாணி தான் இருந்துச்சு.
ஆ ஆ போன தாடி வாரணுன்ட்டேன்.
ஆமா, பஸ்தனே தொலைச்சிடுறேன்.
என்ன பண்ணி போய் தொலைச்சு.
போன போன இல்லையா?
கோலம் போடுறா.